அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம jos கிச்சனில் ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து இரண்டின் நிலையும் சரிதான். நகரத்தில் இருந்த ஈ ஒன்று சிற்றூரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. சிற்றூரில் இருந்த மூட்டை பூச்சி ஒன்று நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இரண்டும் வழியில் சந்தித்து கொண்டன. ஈயே, நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்டது மூட்டை பூச்சி. அதற்கு ஈ சொன்னது, நகரத்தில் என்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை, வயிறார உணவும் கிடைப்பதில்லை, அதனால் சிற்றூரை நோக்கி செல்கிறேன் என்றது. நீ சொல்வது எனக்கு வியப்பாக உள்ளது. சிற்றூரில் வாழ வழி இல்லாமல் நான் நகரத்தை நோக்கி செல்கிறேன் என்றது மூட்டை பூச்சி. என் நிலைமையை சொல்கிறேன், நீயே முடிவுக்கு வா என்றது ஈ. நகரத்தில் மனிதர்கள் உணவு உண்ட பிறகு அவர்கள் மிச்சம் வைத்ததை நான் உண்டு வாழ்ந்து வந்தேன். ஆனால் இப்பொழுது வேலையாட்கள் பாத்திரத்தை கழுவி விடுகிறார்கள், வீட்டையும் அவர்கள் தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். அதனால் நான் பட்டினி கிடக்கிறேன். சிற்றூரில் என் நிலை அப்படி இருக்காது. அங்கே நான் தங்குவதற்கு நிறைய இடம் கிடைக்கும், வயிறார உணவும் கிடைக்கும். அங்குள்ளவர்கள் பெரிய பாத்திரத்தில் உணவை எடுத்து மெதுவாக உண்பார்கள். அவர்கள் சிந்தும் உணவே என் வயிறை நிரப்பும். நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்றது ஈ. அதற்கு மூட்டை பூச்சி, ஈயே, நீ நினைப்பது சரிதான். ஆனால் என் நிலை முற்றிலும் வேறானது. அங்கே சிற்றூரில் மக்கள் அதிக நேரம் உழைத்து சிறிது நேரமே தூங்குகிறார்கள். விடியற் காலையில் எழுந்து விடுகிறார்கள். அதனால் எனக்கு போதுமான ரத்தம் அவர்களிடமிருந்து கிடைப்பதில்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் அதிகம் உழைப்பதனால் தோல் மிக கடினமாக உள்ளது. என்னால் கடித்து ரத்தம் குடிக்க முடிவதும் இல்லை. நகரத்தில் உள்ளவர்கள் இரவில் நெடுநேரம் தூங்குவார்கள். உடல் உழைப்பு இல்லாததால் அவர்கள் தோல் மென்மையாக இருக்கும். அங்கு எனக்கு நல்ல உணவும் இனிய வாழ்க்கையும் கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்றது மூட்டைப்பூச்சி. அதற்கு ஈ, மூட்டைப்பூச்சியே, நாம் இருவர் எதிர்பார்ப்பும் சரியே. உன்னால் நகரத்தில் நலமாக வாழ முடியும், என்னால் சிற்றூரில் நலமாக வாழ முடியும். வாழ்த்துக்கள், நாம் இருவரும் பிரிந்து செல்வோம் என்றது. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.